குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தது, முன்னூற்று எழுபது சட்டப்பிரிவு ரத்து செய்தது, மேலும் முத்தலாக்கை ரத்து செய்தது, இவை அனைத்தும் பிரதமர் மோடியின் துணிச்சலான முடிவுகளுக்கு உதாரணம். இப்போது நம்முடைய நாட்டின் அரசியல் கோணத்தையே பிரதமர் மோடி மாற்றியுள்ளார். அதனால்தான் அவர் மீதான தனிநபர் தாக்குதல்களும் விமர்சனங்களும் அதிகரித்துள்ளன. கெட்ட எண்ணத்துடன் அவதூறுகளை பேசுபவர்களுக்கும் சேர்த்து உழைப்பவர் பிரதமர் மோடி. அவருக்கு தனிப்பட்ட ஆசைகள் இல்லை. தேசத்துக்காக பணியாற்றுவதே அவரின் விருப்பம். பிரதமர் மோடியை எதிர்க்கட்சிகள் அவதூறாக பேசுகின்றன. இவ்வாறு அவர்கள் பேசும் ஒவ்வொரு முறையும் மோடி மேலும் வலிமையடைகிறார். மேலும் பிரதமர் மோடி தன்னிச்சையாக முடிவு எடுக்கக்கூடியவர் என்று சிலர் அவரின் மரியாதையை குலைக்கும் நோக்கில் தவறான கருத்துக்களை பரப்புகிறார்கள். ஆனால் இவற்றையெல்லாம் கடந்து தன்னுடைய நேர்மையான செயல்களின் மூலம் நாட்டு மக்களுக்கு நம்பிக்கையை விதைத்திருக்கிறார் எங்கள் மோடி. மேலும் கடினமான நேரங்களில் தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடியவர், ஒழுக்கத்தை விரும்பக்கூடியவர். அரசு தொடர்புடைய முடிவுகள் மற்றும் கொள்கை சார்ந்த முடிவுகளை எடுக்கும் போது தன்னுடைய தனிப்பட்ட விருப்பங்களை ஒருபோதும் நுழைத்தது இல்லை. நாங்கள் வெறும் அரசை மட்டும் நிர்வகிக்க இங்கு வரவில்லை. இந்த தேசத்தை கட்டமைக்க வந்திருக்கிறோம். நம்முடைய தேசம் இழந்த பெருமைகளை மீட்டெடுக்க வந்திருக்கிறோம். ஆனால் இந்தி கூட்டணித் தலைவர்களின் ஒற்றை நோக்கம் தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் முன்னேற்றம் என்பதை மட்டுமே செயல்படுத்தி வருகின்றனர். நாட்டில் உள்ள ஏழைகள், ஆதிவாசி மக்கள், பட்டியல் சமூக மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஆகியோரின் முன்னேற்றத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு பாடுபட்டு வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. காங்கிரஸ் ஒருபோதும் ஆதிவாசி மக்களின் முன்னேற்றத்துக்காக பாடுபடவில்லை. மேலும் ஏழை எளிய மக்களுக்காக எதையும் செய்தது கிடையாது. எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் இந்த நாட்டினுடைய கனிம வளங்களை கொள்ளையடித்து அதன் மூலம் கிடைத்த பணத்தை தங்களுடைய வாரிசுகளின் வளர்ச்சி மேலாண்மை நிதியாக மாற்றியவர்கள். நரேந்திர மோடி நம்முடைய நாட்டின் முன்னேற்றத்துக்காக பாடுபடுகிறார். ஆனால் இந்தி கூட்டணியில் இருக்கும் தலைவர்கள் தங்களுடைய மகன் மற்றும் மகள் ஆகியோரின் முன்னேற்றத்துக்காகவே பாடுபடுகிறார்கள். திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி தன்னுடைய அண்ணன் மகனை முதல்வராக்க விரும்புகிறார். சரத்பவார் தன்னுடைய மகளை முதல்வராக்க வேண்டும் என்பதற்காக உழைக்கிறார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஸ்டாலினுக்கு தன்னுடைய மகனை முதல்வராக்க வேண்டும் என்பதே ஆசை. சோனியாவிற்கு தன்னுடைய மகன் ராகுல் காந்தியை பிரதமராக்க வேண்டும். இதற்காகத்தான் இவர்கள் பாடுபடுகிறார்கள், நாட்டு மக்களுக்காக இல்லை. சாதி வெறியை தூண்டிவிடுவது, குடும்ப உறுப்பினர்களை அதிகாரத்தில் அமர்த்துவது ஆகியவற்றின் அடிப்படையிலேயே காங்கிரஸ் கட்சி நாட்டை எழுபது ஆண்டுகள் ஆட்சி செய்தது. ஆனால் சமூகத்தில் இருக்கும் தீண்டாமை மற்றும் ஏற்றத்தாழ்வுகளை கடந்து அனைவரும் சமம் என்கின்ற உணர்வை அனைவரிடமும் கொண்டு வந்திருக்கிறார் பிரதமர் மோடி.
ஜம்மு காஷ்மீரில் முன்னூற்று எழுபது சட்டப்பிரிவை ரத்து செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்று காங்கிரஸ் கட்சி கேட்கிறது. இதன் மூலம் தெரிகிறது அவர்களுடைய பொறுப்பில்லாத எண்ணமும் செயலும். காங்கிரஸ் கட்சியினருக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் கனவில் கூட மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது. காங்கிரஸ் ஆட்சியின் போது பாகிஸ்தான் நாட்டிலிருந்து வந்தவர்கள் நாட்டுக்குள் நுழைந்து குண்டுவெடிப்புகளை நிகழ்த்தினர். மேலும் ஜம்மு காஷ்மீரில் தேச விரோத கும்பல் கல்வீச்சு சம்பவங்களை நடத்தினர். அப்போது மன்மோகன் சிங் எதுவும் பேசவில்லை. தேச விரோதிகளின் கொடி பறந்த ஜம்மு காஷ்மீரில் இப்போது தேசிய கொடி பறக்கிறது. நம்முடைய நாட்டின் அமைதியை சீர்குலைக்க நினைக்கின்ற யாராக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, அவர்களை சும்மா விடமாட்டோம். இந்தியாவில் புல்வாமா தாக்குதல்களுக்குப் பிறகு பத்து நாட்களில் நாங்கள் பாகிஸ்தானுக்குள் நுழைந்து அங்கு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மற்றும் வான்வழித் தாக்குதல்களை நடத்தினோம். கருத்து சுதந்திரம் என்கிற பெயரில் தேசத்திற்கு எதிரான கருத்துக்களை சிலர் பரப்பி வருகின்றனர். மேலும் சிலர் மக்களுக்காக போராடும் போராளிகளைப் போல நாடகம் நடித்து வருகின்றனர். அவர்கள் தங்களுடைய கீழ்த்தரமான செயல்களை அடக்க வேண்டும். இல்லையென்றால் அதனுடைய விளைவுகள் கடுமையாக இருக்கும். நக்சலைட்டுகள் செயல்களால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்த மத்திய பிரதேசத்தை மீட்டெடுத்து விடுதலை கொடுத்திருக்கிறார் பிரதமர் மோடி. குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தது, முன்னூற்று எழுபது சட்டப்பிரிவு ரத்து செய்தது, மேலும் முத்தலாக்கை ரத்து செய்தது, இவை அனைத்தும் பிரதமர் மோடியின் துணிச்சலான முடிவுகளுக்கு உதாரணம். இப்போது நம்முடைய நாட்டின் அரசியல் கோணத்தையே பிரதமர் மோடி மாற்றியுள்ளார். அதனால்தான் அவர் மீதான தனிநபர் தாக்குதல்களும் விமர்சனங்களும் அதிகரித்துள்ளன. கெட்ட எண்ணத்துடன் அவதூறுகளை பேசுபவர்களுக்கும் சேர்த்து உழைப்பவர் பிரதமர் மோடி. அவருக்கு தனிப்பட்ட ஆசைகள் இல்லை. தேசத்துக்காக பணியாற்றுவதே அவரின் விருப்பம். பிரதமர் மோடியை எதிர்க்கட்சிகள் அவதூறாக பேசுகின்றன. இவ்வாறு அவர்கள் பேசும் ஒவ்வொரு முறையும் மோடி மேலும் வலிமையடைகிறார். மேலும் பிரதமர் மோடி தன்னிச்சையாக முடிவு எடுக்கக்கூடியவர் என்று சிலர் அவரின் மரியாதையை குலைக்கும் நோக்கில் தவறான கருத்துக்களை பரப்புகிறார்கள். ஆனால் இவற்றையெல்லாம் கடந்து தன்னுடைய நேர்மையான செயல்களின் மூலம் நாட்டு மக்களுக்கு நம்பிக்கையை விதைத்திருக்கிறார் எங்கள் மோடி. மேலும் கடினமான நேரங்களில் தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடியவர், ஒழுக்கத்தை விரும்பக்கூடியவர். அரசு தொடர்புடைய முடிவுகள் மற்றும் கொள்கை சார்ந்த முடிவுகளை எடுக்கும் போது தன்னுடைய தனிப்பட்ட விருப்பங்களை ஒருபோதும் நுழைத்தது இல்லை. நாங்கள் வெறும் அரசை மட்டும் நிர்வகிக்க இங்கு வரவில்லை. இந்த தேசத்தை கட்டமைக்க வந்திருக்கிறோம். நம்முடைய தேசம் இழந்த பெருமைகளை மீட்டெடுக்க வந்திருக்கிறோம். ஆனால் இந்தி கூட்டணித் தலைவர்களின் ஒற்றை நோக்கம் தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் முன்னேற்றம் என்பதை மட்டுமே செயல்படுத்தி வருகின்றனர். நாட்டில் உள்ள ஏழைகள், ஆதிவாசி மக்கள், பட்டியல் சமூக மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஆகியோரின் முன்னேற்றத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு பாடுபட்டு வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி.
காங்கிரஸ் ஒருபோதும் ஆதிவாசி மக்களின் முன்னேற்றத்துக்காக பாடுபடவில்லை, மேலும் ஏழை எளிய மக்களுக்காக எதையும் செய்தது கிடையாது. எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் இந்த நாட்டினுடைய கனிம வளங்களை கொள்ளையடித்து அதன் மூலம் கிடைத்த பணத்தை தங்களுடைய வாரிசுகளின் வளர்ச்சி மேலாண்மை நிதியாக மாற்றியவர்கள். நரேந்திர மோடி நம்முடைய நாட்டின் முன்னேற்றத்துக்காக பாடுபடுகிறார். ஆனால் இண்டி கூட்டணியில் இருக்கும் தலைவர்கள் தங்களுடைய மகன் மற்றும் மகள் ஆகியோரின் முன்னேற்றத்துக்காகவே பாடுபடுகிறார்கள். திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி தன்னுடைய அண்ணன் மகனை முதல்வராக்க விரும்புகிறார். சரத்பவார் தன்னுடைய மகளை முதல்வராக்க வேண்டும் என்பதற்காக உழைக்கிறார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஸ்டாலினுக்கு தன்னுடைய மகனை முதல்வராக்க வேண்டும் என்பதே ஆசை. சோனியாவிற்கு தன்னுடைய மகன் ராகுல் காந்தியை பிரதமராக்க வேண்டும். இதற்காகத்தான் இவர்கள் பாடுபடுகிறார்கள், நாட்டு மக்களுக்காக இல்லை. சாதி வெறியை தூண்டிவிடுவது, குடும்ப உறுப்பினர்களை அதிகாரத்தில் அமர்த்துவது ஆகியவற்றின் அடிப்படையிலேயே காங்கிரஸ் கட்சி நாட்டை எழுபது ஆண்டுகள் ஆட்சி செய்தது. ஆனால் சமூகத்தில் இருக்கும் தீண்டாமை மற்றும் ஏற்றத்தாழ்வுகளை கடந்து அனைவரும் சமம் என்கின்ற உணர்வை அனைவரிடமும் கொண்டு வந்திருக்கிறார் பிரதமர் மோடி. ஜம்மு காஷ்மீரில் முன்னூற்று எழுபது சட்டப்பிரிவை ரத்து செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்று காங்கிரஸ் கட்சி கேட்கிறது. இதன் மூலம் தெரிகிறது அவர்களுடைய பொறுப்பில்லாத எண்ணமும் செயலும். காங்கிரஸ் கட்சியினருக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் கனவில் கூட மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது. காங்கிரஸ் ஆட்சியின் போது பாகிஸ்தான் நாட்டிலிருந்து வந்தவர்கள் நாட்டுக்குள் நுழைந்து குண்டுவெடிப்புகளை நிகழ்த்தினர். மேலும் ஜம்மு காஷ்மீரில் தேச விரோத கும்பல் கல்வீச்சு சம்பவங்களை நடத்தினர். அப்போது மன்மோகன் சிங் எதுவும் பேசவில்லை. தேச விரோதிகளின் கொடி பறந்த ஜம்மு காஷ்மீரில் இப்போது தேசிய கொடி பறக்கிறது. நம்முடைய நாட்டின் அமைதியை சீர்குலைக்க நினைக்கின்ற யாராக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, அவர்களை சும்மா விடமாட்டோம். இந்தியாவில் புல்வாமா தாக்குதல்களுக்குப் பிறகு பத்து நாட்களில் நாங்கள் பாகிஸ்தானுக்குள் நுழைந்து அங்கு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மற்றும் வான்வழித் தாக்குதல்களை நடத்தினோம். கருத்து சுதந்திரம் என்கிற பெயரில் தேசத்திற்கு எதிரான கருத்துக்களை சிலர் பரப்பி வருகின்றனர். மேலும் சிலர் மக்களுக்காக போராடும் போராளிகளைப் போல நாடகம் நடித்து வருகின்றனர். அவர்கள் தங்களுடைய கீழ்த்தரமான செயல்களை அடக்க வேண்டும். இல்லையென்றால் அதனுடைய விளைவுகள் கடுமையாக இருக்கும்.